திண்டுக்கல், புகையிலைப்பட்டி மற்றும் பிள்ளமநாயக்கன்பட்டி பகுதிகளில் தை மாதம் ஜல்லிக்கட்டுக்கு தயாராகும் காளைகளும் காளையர்களும் தீவிர பயிற்சி மேற்கொண்டனர். திங்கட்கிழமை காலை 9:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தை மாதத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த போட்டிகளில் பங்கு பெற காளைகளும் காளையர்களும் தங்களை தீவிரமாக பயிற்சியில் ஈடுபடுத்தி தயார்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் திண்டுக்கல் அருகே புகையிலைப்பட்டி மற்றும் பிள்ளமநாயக்கன்பட்டி பகுதியில் தை மாதம் தென் மாவட்டங்களில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கு பெறக்கூடிய காளைகள் மற்றும் காளைகளை அடக்கக்கூடிய மாடுபிடி வீரர்கள் பயிற்சி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் நவம்பர், டிசம்பர் மாதங்களில் இந்த காளைகளுக்கு உரிமையாளர்கள் பயிற்சி வழங்குவார்கள். நீச்சல் பயிற்சி, நடைப்பயிற்சி, குறிப்பாக துணியை கட்டி முட்ட வைப்பது, மணல் மேடுகளை உருவாக்கி முட்டுவதற்கு பயிற்சி அளிப்பது என பல்வேறு பயிற்சிகளை அளித்து வருகின்றனர். புகையிலைப்பட்டியில் காளைகளுக்கு நீச்சல், மண் குத்துதல் பயிற்சியும், பிள்ளமநாயக்கன்பட்டி பகுதியில் காளைகள் மண் குத்து பயிற்சியும், வாடிவாசல் வழியாக வெளியே வந்து அடக்க முயலும் இளைஞர்களிடமிருந்து திமிரி கொண்டு செல்லுதல் உள்ளிட்ட பயிற்சிகளை வழங்கினார். அதேபோல் மாடுபிடி வீரர்கள் சீறி வரும் காளைகளை திமிலை பிடித்து அடக்கும் பயிற்சியிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.